சீமானை தேடி வந்த நபர்கள் நீங்கள் வந்தாதான் இது சரியாக இருக்கும் என எதிர்பார்க்கும் அந்த நிகழ்வு இது குறித்து தான் நம்ம இந்த காணொலியில் காண இருக்கோம். கல் விடுதலைக்காக ஒரு மிகப்பெரிய மாநாடு ஜனவரி மாதம் நடக்க இருக்கு. ஜனவரி 21, 2025 ஐயா நல்லசாமி அவர்களது தலைமையில் விழுப்புரத்தில் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கு. இந்த நிகழ்விற்கான அழைப்பினை இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களிடம் அலுவலகத்திலே வந்து தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்துடைய பாண்டியன் பனையேறி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களிடம் வந்து வழங்கியிருந்தாங்க. அந்த புகைப்படங்கள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் சில கோரிக்கைகள்லாம் வைத்து அவங்க இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக இருக்காங்க. இந்திய அரசாங்கமே வந்து பார்த்திங்கன்னா கல்லை முறையாக ஆய்வு செய்து ஊட்டச்சத்து மிக்க உணவாக பானமாகவும் அங்கீகரித்திருக்கு. ஆனால் இதனை பின்பற்றி வந்து எல்லா மாநிலங்களும் கல் வந்து நடைமுறையில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் ஆந்திரா சைட் போனாலும் கல் கிடைக்குது, நீங்கள் கேரளா சைட் போனாலும் கல் கிடைக்குது. ஆனால் அந்த கல் எங்கிருந்து தொடங்கியது, யார் அதை வந்து முதலில் அவர்களது பானமாக உட்கொண்ட அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதற்கு தடை இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னு நம்ம சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. அவர்களுடைய அந்த பிஸ்னஸ் படுத்துருங்கிறதுக்காக இந்த பாவப்பட்ட அல்லது ஏற்கனவே இதற்காகவே இருந்து கொண்டிருந்த பல அடையாளங்களோடு செயல்பட்டுக்கிட்டு இருந்த அந்த நபர்கள் வந்து காணாமல் போகிறாங்க. பனை மரங்களும் தென்னை மரங்களும் ரொம்ப ரொம்ப அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீழ்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. தமிழக அரசு காவல்துறை மூலம் நடத்தப்படுகிற அடக்குமுறை இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாம் உச்சபட்சம் தான் சொல்லணும். இப்படி கல் இறக்குவதில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் குறித்து தெளிவாக பேசுவதற்காகவும் தெளிவாக விளக்கம் கொடுப்பதற்காகவும் இந்த நிகழ்வுக்கு நேரடியாக அண்ணன் சீமான் அவர்கள் வந்தால்தான் இதற்கு சரியாக இருக்கும். தொடர்ச்சியாக தமிழக அரசியல் சூழலில் ஒரே ஒரு அரசியல்வாதி மட்டும்தான் கல்லுக்கு நேரடியாக ஆதரவு கொடுத்து வருகிறார். அது அண்ணன் சீமான் மட்டும்தான் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்தது. நிச்சயம் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு கல்லுக்கான அத்தனை விடயங்களையும் மக்களுக்கு புரியும்படி எளிய வடிவில் அவர் வந்து சொல்லுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த நிகழ்வுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் போவது குறித்து உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.